ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி 4ஆம் பத்து 4ஆம் திருமொழி 10வது பாசுரம். காசின் வாய்க்கரம் விற்கிலும் கரவாது மாற்றிலி சோறிட்டு தேசவார்த்தை படைக்கும் வன் கையினார்கள் வாழ் திருக்கோட்டியூர் கேசவா புருஷோத்தமா கிளர்சோதியாய் குறளா என்று பேசுவாரடியார்கள் எந்தம்மை விற்கவும் பெறுவார்களே. காசின் வாய்க்கரம் விற்கிலும் கரவாது மாற்றிலி சோறிட்டு தேசவார்த்தை படைக்கும் வன்கையினார்கள் வாழ் திருக்கோட்டியூர் கேசவா புருஷோத்தமா கிளர்சோதியாய் குறளா என்று பேசுவாரடியார்கள் எந்தம்மை விற்கவும் பெறுவார்களே. காசின் வாய்க்கரம் விற்கிலும், கொஞ்சம் கற்பனை பண்ணிக்கோங்க. காசின் வாய் எனக்கு, காசின் வாய் எனக்கு ஒரு காசு கொடுத்தா கரம் ஒரு பிடி நெல் தருவேன் என்று விற்கிறார்கள் அவர்கள். அவர்கள் ரொம்ப ஏழ்மையான நிலைமைக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள். காரணம் தெரியாது. காசின் வாய்க்கரம் விற்கிலும் அப்படி ஒரு ஏழ்மையான நிலைமையில் இருந்தாலும் கரவாது தன்னுடைய செல்வத்தை தன்னிடம் இருப்பதை மறைக்காமல் மாற்றிலி சோறிட்டு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் மற்றவர்களுக்கு உணவளித்து, அவளே ஏழ்மையான நிலைமையில் இருக்கா, அப்படி இருந்தால் கூட தன்னுடைய ஏழ்மையை மனதில் கொள்ளாது தன்னுடைய கஷ்டத்தை மற்றவர்களுக்கு தெரிவிக்காது காண்பிக்காது எந்த உதவியும் எதிர்பாராது மற்றவர்களுக்கு உணவிடுகிறார்கள் அவர்கள். இதான் இந்த முதல் வரிக்கு அர்த்தம். காசின் வாய்க்கரம் விற்கிலும் கரவாது மாற்றிலி சோறிட்டு. காசின் வாயின்னு ஒன்றா புரிஞ்சுட்டு ஒரு காசுக்கு கரம் அப்படின்னா ஒரு பிடி நெல், கரம் ஒரு பிடி நெல் விற்கிறார்கள். அந்த மாதிரி நிலைமைக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள். கரவாது அதில் ஒன்றையும் மறைக்க மாட்டான். அதே சமயத்தில் ஏழ்மை மற்றவாளுக்கு தெரியாது. மாற்றிலி சோறிட்டு, மாற்றிலினே அப்படின்னா எந்த கைமாறும் எதிர்பார்க்காமல் சோறிட்டு உணவிட்டு அப்படி இருக்கிறார்கள். உணவிட்டு தேசவார்த்தை படைக்கும். தேசவார்த்தைன்னா ஆஹா எவ்வளோ உயர்ந்த மனிதர்கள் இவர்கள் என்று உலகம் முழுக்க புகழை சம்பாதித்து கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட வன்கையினார்கள். வன்கையினார்கள் முன்னாடியே பார்த்துருக்கோம், கொடை வள்ளல்கள், தாராளமாக மற்றவர்களுக்கு உதவி செய்பவர்கள், உதவுகரம் நீட்டுபவர்கள், வாழ் அப்படிப்பட்டவர்கள் வாழ்கின்ற திருக்கோட்டியூர். ஸோ மொத்தமாக படித்தா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிடும். காசின் வாய் கரம் விற்கிலும் கரவாது மாற்றிலி சோறிட்டு தேசவார்த்தை படைக்கும் வன்கையினார்கள் வாழ் திருக்கோட்டியூர். தேசவார்த்தை அப்படின்னா புகழை உலகம் முழுக்க மற்றவர்கள் பேசும்படியாக தேசவார்த்தை படைக்கும் இந்த புகழை சம்பாதித்து கொண்டிருக்கும் வன்கையினார்கள் வாழ் திருக்கோட்டியூர். அப்படி திருக்கோட்டியூரில் இருக்கிற கேசவா புருடோத்தமா அப்படின்னு பெருமாளை கூப்பிடுறான். அப்படின்னா கிளர் சோதியாய் குரலா, கிளர் சோதியாய் எப்பொழுதும் விரிந்து கொண்டே இருக்கிற ஞான விளக்கு சுவாமி, ஞான ஜோதி பெருமாள். அதான் கேசவாலாம் அர்த்தம் தெரியும் உங்களுக்கு. கேசவா புருடோத்தமா கிளர் சோதியாய் குரலா, குரலான வாமனா என்ன பேசுவார் அடியார்கள். இப்படியாக பேசுகின்ற எம்பெருமானுடைய அடியார்கள் எந்தம்மை விற்கவும் பெறுவார்களே. பெரியாழ்வார் சொல்கிறார், என்ன யாருக்காவது விற்கணுன்னா அவள் விற்கலாம், நான் என்ன, நான் அவளுக்கு அடிமைங்கிறத அப்படி சொல்கிறேன். நான் அவர்களுக்கு அடிமைப்பட்டவன், அவர்கள் என்னை யாருக்காவது விற்கணுன்னா கூட விற்றுக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். வேறு ஒன்றும் இல்லை, தன்னை அடிமை என்பதை சொல்வதற்காக எம் தம்மை விற்கவும் பெறுவார்களே. அப்படி அடிமைப்பட்டவன் அவர்களுக்கு, அவர்கள் என்னை விற்கும்படியான அளவுக்கு நான் அவர்களுக்கு அடிமைப்பட்டவன் அப்படின்னு சொல்கிறார். பாசுரம் புரியுதுன்னு நினைக்கிறேன், சேர்ந்து படிக்கலாமா? காசின் வாய் கரம் விற்கிலும் கரவாது மாற்றிலி சோறிட்டு தேசவார்த்தை படைக்கும் வன் கையினார்கள் வாழ் திருக்கோட்டியூர். கேசவா புருஷோத்தமா கிளர் சோதியாய் குரலா என்ன பேசுவாரடியார்கள் எந்தம்மை விற்கவும் பெறுவார்களே. ஸ்ரீமதே ராமானுஜாய.